நீதானா?
ஆமா.
வந்துட்டியா?
வந்துட்டேன்.
கால்ல விழற.
நல்ல அமோகமா இரு.
நீயா?
நானே தான்.
எங்க அவன்?
யாரு? இந்த மோவா கட்டையில இருக்க வேண்டிய தாடியை முன்மண்டையில வச்சிருக்கிறானே மூதேவி, அதான் மார்கரெட்டோட மாஜி புருஷன்.
அவன் தாயா?
நீ குனிஞ்ச போது சந்தடி சாக்கடை சாக்கடை பெருச்சாளி மாதிரி உள்ள நுழைஞ்சிட்டாயா. ஏன்பா சம்பந்தின்னு கேள்விப்பட்டிருக்கேன், சகோதரன் கேள்விப்பட்டிருக்கேன், சகலேன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். இது என்ன ஏழவு உறவு? உன் பொண்டாட்டியோட புருஷனை நீ எப்படி கூப்பிடுவ?
உள்ளவா உட்கார்ந்து பேசு.
ஏய், யாருமே நீ? என்ன நீ பாட்டுக்கு திறந்து விட்டுக்குள்ள அது நுழையிற மாதிரி நுழையிற? கொஞ்சம் கூட டீசன்சியா இல்ல. போட வழிய.
காலடு. ஏய், என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு நான் யாருன்னு கேக்குறே நீ? ஏய், யார் அவன் காட்டு பண்ணி கழனியில போன மாதிரி வீட்டுக்குள்ள வந்து கலீஜ் பண்ணிட்டு இருக்கானே?
That bloody idiot, rascal, scoundrel, nonsense, பிசாத்து, பிஸ்கோத்து, டுபாக்கூர் fellow.
இத்தனை பட்டுமா அந்த ஒரே ஆளுக்கா? யார் அவன்?
எனக்கு வெட்டிங் ரிங் விரல்ல மாட்டிட்டு என்ன ரேப் பண்ண பொறுக்கி.
ஓ, மோதிரத்துல விரல மாட்டினா புருஷன் ஆயிட்டானே, அப்புறம் எப்படி ரேப் வரும்?
ஆமா மேன், என்ன சர்ச்ல கல்யாணம் பண்ணிட்டு லாட்ஜ்ல ஃபர்ஸ்ட் நைட் வச்சான். கண்ணு முழிச்சு பார்த்தா என்ன கர்ப்பமாக்கிட்டு கம்பி நீட்டிட்டா. இந்த
அப்படின்னா இந்த ஆளு மூத்த புருஷனா?
ஆமா, அவன் தான் ஜூலியோட அப்பன்.
He's my daddy.
Yeah.
Daddy.
Doctor, doctor, doctor. அப்பா அப்பா.
ஆயிரம் தான் பண்ணிருந்தாலும் ஒரு ஆம்பளை கை நீட்டி அடிக்கலாமா? இவெல்லாம் ஒரு ஆம்பளை. பொறுப்பில்லாத ஆம்பளை ஒரு பொம்பளைக்கு புருஷனா இருக்கிறதுனாலதான் என்ன மாதிரி பொண்ணுங்க இந்த பூமியில உருவாயிட்டு இருக்காங்க. ஒரு தாய் தான் பொண்ணுக்கு தகப்பனை காட்டணும். ஆனா எங்க அம்மா பல பேரை தகப்பனா காட்டினாங்க. அதுக்கு காரணம் இந்த ஆள் தானே. அவமானப்பட்ட பிறவியா இருக்கிறதுனால தானே நான் ஆசைப்பட்டவை எல்லாம் என்ன அலட்சியப்படுத்தினா. நான் தான் தோன்றித்தனமா வாழறதுக்கு காரணம் இந்த ஆள் தான்.
ஏய், என்ன பேசுற? உலகத்துல அப்பா இல்லாத பொண்ணுங்க எல்லாம் உன்ன மாதிரியா திரியிறாங்க. உனக்கு உங்க அம்மா சரியில்லை. உங்க அம்மா சரியா இருந்தா உன்னை தட்டி கேட்டிருப்பாங்க, நீ ஒழுங்கா வளர்ந்திருப்ப.
ஏன் மார்கரெட் அந்த பொண்ணை கண்டிக்கலன்னு குதிக்கிற? இந்த காலத்துல கண்டிக்கிற பொம்பளைங்களை யாருக்கு பிடிக்குது? உன் பொண்டாட்டி கொடுத்தா உன் நல்லதுக்காக உன்னை கண்டிச்சான். அவ செத்தாதான் நிம்மதி, அவ செத்தாதான் நிம்மதின்னு நீ ஊரெல்லாம் புலம்பல. புள்ளையோ புருஷனோ இந்த காலத்துல கண்டுக்காம இருந்தா தான் காலம் தள்ள முடியும்.
உங்க குடும்ப விஷயத்தை அப்புறம் பேசுங்க, முதல்ல என் விஷயத்துக்கு வாங்க. நான் முறைப்படி மார்கரெட்டை கர்த்தர் முன்னாடி கல்யாணம் பண்ணுவேன். அவ மகனுக்கு நான் அப்பு.
கன்ஃபார்மா?
சத்தியமா.
அப்ப கைய கொடு.
இந்த கை கொடுக்கறதுல அப்புறம் வச்சுக்க. முதல்ல உன் பொண்டாட்டி பொண்ணி கூட்டு வீட்டை விட்டு வெளில போ.
யாரு இந்த ஆள் கூடயா? நான் போக மாட்டேன். I won't go.
அப்படி போடு மார்கரெட்.
லுக், இந்த மார்கரெட் படி தாண்ட மாட்டா. வாழ்ந்தா இந்த சுந்தரத்தோட தான் வாழ்வா. இல்ல இதுக்கு முன்னாடி அவரோட வாழ்ந்து அனுபவிச்சாலே அவளோட.
ஏய், எங்க அம்மா செத்து பத்து வருஷம் ஆச்சு, இப்ப என்ன பண்ண போற?
நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. வாழ்ந்தா மார்கரெட்டோட வாழணும், இல்ல அவ வாழ்ந்த இந்த மாளிகையை நான் ஆளணும். இந்த வீட்டு பத்திரம் யார் பேர்ல இருந்தாலும் I don't care. முதல்ல அதை என் பேருக்கு மாத்தணும்.
ஏய், யார் வீட்டை யார் பேருக்கு மாத்துறது? என் பொண்டாட்டி கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு சேமிச்சு கட்டின வீடு இது. இந்த வீட்டை ஒரு தாஜ்மஹாலா மாத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். உன்ன மாதிரி நாய்க்கெல்லாம் இடம் இல்ல, போட வெள்ள.
நான் இப்பவே போலீஸ் கிட்ட போறேன்.
ஐயோ
ஆத்துல தூக்கி எறிஞ்சே அவன் பொண்டாட்டி போனோம், அது உடனே போலீஸ் கிட்ட ஒப்படைப்பேன். திட்டமிட்டு கொலை செஞ்ச உன்னை தூக்குல தொங்க விடுவேன். அதுக்கு உடந்தையா இருந்த இத்தனை பேரையும் உள்ள தள்ளுவேன். பரவாயில்லையா?
பெட்ஃபோர்டு, என்ன கதை விடுற? இவன் பொண்டாட்டி பரிமளா இங்க நிக்கிறா.
அப்ப மூட்டைக்குள்ள இருந்த பணம் யாரு?
அது இவ தங்கச்சி ஷியாமலா. கல்யாணத்துக்கு முன்னாடி அவ கர்ப்பமாயிட்டா. அந்த கள்ள தொடர்பு தெரிஞ்சு அவங்க அப்பா அவளை வெட்டி கொன்னு போட்டான்னு இவ அப்பா மேல பழிய போட்டுருவேன். ஐயோ, பெத்த அப்பனியே எல்லாரும் முன்னாடியும் கை நீட்டி அடிக்கிறா, பாத்துக்கிட்டு நிக்கிறியடா பட்டாபி.
எனக்கு இல்லாத தைரியம் அவளுக்கு இருக்கு நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். சியாமளா, ஒன்ஸ் மோர்.
சியாமலா, என்ன அடிச்சிட்டல்ல, உன்னை என்ன பண்ற பார்.
சும்மா இருங்க.
ஆ, அப்படி போடு.
பொய்யும் பித்தலாட்டமுமா வாழ்ந்துகிட்டு இருக்கிற உங்களை அடிச்சதுக்கே இவ்வளவு ஆத்திரப்படுறீங்களே. ஒரு பாவமும் செய்யாத எங்க அப்பாவை கொலகாரனாவும் ஒழுக்கத்தோட வாழ்ந்துட்டு இருக்க என்ன பார்த்து நடத்த கெட்டவனு சொல்றத என் காதால கேட்கும் போது எனக்கு ஆத்திரம் வராது?
சியாமளா, உன் காதால நீ கேட்டியா? உனக்கு தான் காது லேதே.
மரியாதையா எல்லாரும் இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க. இல்ல போர்ஜரி பண்றீங்கன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி எல்லாரையும் பிடிச்சு உள்ள தள்ளிடுவேன்.
ஐயோ
போங்க வெளியே.
சியாமளா, நானுமா?
நீங்க என் கூட உள்ள வாங்க.
என்ன இன்னும் நிக்கிறீங்க? போங்க, அவுட். சியாமளா, உனக்கு ரொம்ப நல்லா காது கேக்குதே, எப்படி?
மாமா, இந்த வீட்ல ஏதோ நடக்குது, அது என்னன்னு தெரிஞ்சுக்கதா எங்க அப்பா எனக்கு இந்த காது கேட்கிற மிஷினை வாங்கி கொடுத்தாங்க.
ம். ஐயோ, உங்க அப்பாவுக்கு அவ்வளவு மூளை இருக்கா?
அப்பளம் வேணுமா?
நல்ல வேளை கேட்கல. இத மாட்டிக்க மாட்டிக்க. சியாமளா, நடந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சு போச்சு. சத்தியமா பரிமளாவை நான் கொல்லல.
தெரியும் மாமா, நீங்க ஒரு அப்பாவி. ஆனா நீங்க இப்ப எவ்வளவு பெரிய ஆபத்துல மாட்டிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா?
ம்.
முதல்ல போய் அந்த கொள்ளை கூட்டத்தை வெளியே அனுப்புங்க. போங்க
இந்த விஷயத்துல அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க.
போங்க.
ஒழிச்சு கட்டிடுறேன் பாரு. டாய், நான் மிரட்டுற மிரட்டல எப்படி ஓட போறாங்க பாரு. ஆ, எங்க அப்பா இவ்வளவு பெரிய கேடியா இருப்பான்னு எதிர்பார்க்கவே இல்லையே. இங்க இருந்த சாமா செட்டு எல்லாம் சப்ஜாடா கிளப்பிட்டாங்களே. ஐயோ, நான் என்ன செய்வேன்? ஐயோ, ஃப்ரிட்ஜ் கேஸ் எல்லாத்தையும் லூட் பண்ணிட்டாங்களே.
பட்டாபி,
பட்டாபியா? ஓய் சியாமளா, காது மிஷின் மட்டும் பெரிய ஆள் ஆயிடுவியா? என்ன மரியாதை குறையுது?
நான் கூப்பிடலையே மாமா, நான் தான் கூப்பிட்டேன். என்னடி முறைக்கிற? எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்த? இந்த மூஞ்சோட தான் வந்த.
பரிமளா, நீ உயிரோடியா இருக்க?
இல்ல, எப்ப இவ மாசிலாமணி கூட ஓடி போயிட்டாளோ அப்பவே இவ செத்து போயிட்டா. உண்மைதான், அந்த பரிமளா செத்து தான் போயிட்டா. இப்ப வந்திருக்கிறது புது பரிமளா. ஓஹோ, நம்பி போனவன் கழுத்தறுத்துட்டா, இவரை விட்டா நாதியே இல்லேன்னு நாடகம் போட வந்திருக்கியா? மாமா, முதல்ல இவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க.
ஏய், என்ன புரியாத பேசிட்டு இருக்க? அவ உயிரோட திரும்பி வந்து நினைச்சு எவ்வளவு சந்தோஷப்பட்டுட்டு இருக்க. பரிமளா, நீ சேர்த்து வச்ச சொத்து எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்க.
மாமா, ஒரு பொண்ணுக்கு சொத்தே அவ புருஷன்தான். அதையே உதறிட்டு ஓடி போனவ கிட்ட உங்களுக்கு என்ன பேச்சு?
ஏய்,
அண்ணன் எப்ப சாவான், திண்ண எப்ப காலி ஆகுங்கிற மாதிரி அக்கா எப்ப ஒழிவா, நாம எப்ப ஒட்டிக்கலான்னு காத்துக்கிட்டு இருந்தியா?
இத பாருடி, அவர் தப்பிக்கிறதுக்காக போட்ட தாலிய வாங்கிக்கிட்ட தர்ம பத்தினி ஏக பத்தினியா நீ இவர்கிட்டயே இரு. அதை தடுக்கவோ தட்டி கேட்கவோ நான் வரல. கட்டிக்கிட்ட கொஞ்ச காலமா இவரோட குப்பை கொட்டி அவர் உப்ப தின்ன கடனை தீக்கிறதுக்காக பத்திரிகையை கொடுத்து கல்யாணத்துக்கு கூப்பிடலான்னு வந்தேன்.
கல்யாணமா?
ஆமா, எனக்கும் மிஸ்டர் மாசிலாமணிக்கும்.
மாசிலாமணியா? அப்படி ஒரு ஆள் கிடையவே கிடையாதேம்மா.
இருக்காரா இல்லையான்னு கல்யாணத்துல வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஐயோ பரிமளா, எங்க அப்பா பண்ண தப்புக்கு என்ன நீ தண்டிச்சிடாத. ஆயிரம் தான் இருந்தாலும் நீதான் என் பொண்டாட்டி.
அப்படியா? அப்ப இவ கழுத்துல மாலைக்குள்ள வச்சு தாலியை போட்டிருக்கீங்களே, அந்த தாலிக்கு என்ன பதில்?
நான் சொல்ல சொல்றேன். சியாமளா, அந்த தாலியை கட்டி கொடுத்துரு.
வட்டியை விட்டு கொடுத்தாலும் கொடுப்பேன், ஆனா வாழ்க்கையை விட்டு கொடுக்க மாட்டேன்.
இது பாருமா, உங்க அக்கா பயங்கரமான பிடிவாதக்காரி. அவ மட்டும் மாசிலாமணியை கட்டிக்கிட்டா நான் அவமானம் தாங்காம பாம்பு கயிறுல தான் தொங்கணும்.
என்ன மாமா, கூரைப்புடவை கட்டுற குடுப்பனதான் எனக்கு இல்ல, வெள்ளப்புடவைன்னு வேற வெடி வைக்கிறீங்களே. உங்க உயிருக்காகவும் இந்த கயிறுக்காகவும் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன்.
என்ன
என்ன அவளோட சகோதரியா நினைக்காம சக்களத்தையா நினைச்சு சம அந்தஸ்து கொடுப்பாளான்னு கேளுங்க.
என்னம்மா நீ சமரச திட்டங்கிற பேர்ல என்னோட வாழ்க்கையை ரெண்டு பேரும் சிலோன் பிரச்சனை மாதிரி சிக்கலாக்கிறாதீங்க. பெருந்தன்மையா விட்டு கொடுக்குறேன் சொல்லிட்டு பொட்டி படிக்கலாம் எடுத்துட்டு நைஸா ஓடிட்டு.
பாத்தியாக்கா, மாமா என்ன வெளியே போன்னு சொல்றாரு. நீ தான் எனக்கு தாலி பிச்சை கொடுக்கணும். ஒரே ஒரு வார்த்தை என்ன சக்கரத்தையா ஏத்துக்கிட்டேன்னு சொல்லு. மாமா தான் இடிச்சு வயனாச்சே, ஏத்துக்குவாரு.
இழிச்ச வயனா?
வள்ளிக்கும் தெய்வானைக்கும் வாழ்க்கை கொடுக்கறதுக்கு இவர் ஒண்ணும் முருகனும் இல்ல, பாமாக்கும் ருக்மணிக்கும் புருஷனா இருக்கிறதுக்கு இவர் ஒண்ணும் கிருஷ்ணனும் இல்ல. பொண்டாட்டியோட அருமையை புரிஞ்சுக்காத ஒரு சாதாரண மனுஷன் இந்த மனுஷனுக்கு என் மனசுல இருந்த இடத்த நான் எப்பவோ வீசி எறிஞ்சிட்டேன்.
இல்ல. ஐயோ,
இந்தாங்க, அவசியம் வாங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா கூட்டிட்டு வாங்க.
ஐயோ பரிமளா,
போட்டோம் விடுங்க மாமா. விரும்பி கட்டிக்கிறவங்களோட வாழ்க்கையே செவத்துல அடிச்ச பந்து மாதிரி திரும்பி வந்து விழுது. வீராப்புல கட்டிக்கிறவங்களோட வாழ்க்கை எத்தனை நாளைக்கு நிலைக்க போகுது?
ஜலகண்டேஸ்வரா ஜமதக்கினி.
ஐயோ நீங்களா? வாங்க சார்.
நீ பின்னால வச்சதை நான் பார்த்துட்டேன்.
ஆமா, இது என்ன கோலம்?
அலங்கோலம் இல்ல, தவக்கோலம். இப்ப நான் வத்தி வைக்க வரல. செத்ததா நினைச்ச உன் பொண்டாட்டி சாகல. அவளை கொன்னதா சொல்லிக்கிட்டு திரிகிற பாண்டி உன்னை ஏன் குபார் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்? முதல்ல நாம போய் முகூர்த்தத்தை நிறுத்தி ஆகணும். இல்ல முதல் இரவுக்கே போயிடுவாங்க.
ஐயோ
Follow me. தள்ளுடி, சாரி தள்ளுமா. தாலியை திருடுறா, தாலியை திருடுறா.
ஐயரே, திருடன்னா ஓடுவான், நான் இங்கே இருக்கிறேன். நான் கல்யாணத்தை தடுக்க வந்திருக்கேன்.
டேய், யாரா அவன்? மாப்பிள ஐயரே, இவர் நம்ம மாப்பிள. தான் பொண்டாட்டி கல்யாணத்துக்கு தானே தாலி எடுத்து கொடுக்கிற புரட்சியை செய்ய வந்திருக்கிறாரு. இல்ல மாப்பிள?
அவ்வளவு ஏத்தமா? மாமா தள்ளுங்க இப்படி.
வாங்கண்ணே. அண்ணனா வாங்க நீ. ஏய், என்ன மாதிரி இருக்கு? யாரா நீ? நானா? பட்டாபி, எம்காம், ஏழாயிரம் ரூபாய் சம்பளம்.
என்ன மாதிரியே இருக்கிற என் தங்கச்சியை வச்சு ஊரை ஏமாத்துறீங்கல்ல, அதனாலதான் உங்களை மாதிரியே இருக்கிற இவரை பிடிச்சி இவர்தான் பட்டாபின்னு நானும் ஊரை ஏமாத்த போறேன். சம்ஜே?
ஹிந்தி.
ம்.
பரிமளா, என்ன பேசுற நீ?
இத பார், ஏதாவது ஏடா கூடம் பண்ண அவன் தான் என் உண்மையான மாப்பிள்ள, நீ போலின்னு சொல்லி போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவ.
நான் போலியா? நான் போலியா?
இவன் கிடக்குறான், நீ கட்டு தாலிய. கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
யோ, கல்யாணத்தை நிறுத்துற இங்க கூட்டு வந்து கெட்டி மேல கெட்டி மேலங்கிறியே, இது நியாயமாயா?
நியாயத்தை பத்தி நீ பேசுறியா? என் மகன் உனக்கு வாழ்க்கப்பட்டு எதுலயாவது பட்டினி போட்டாளா? இல்ல அழுக்கு துணியோட அலைய விட்டாளா? இல்ல ஊரெல்லாம் உன் பேர்ல கடன் வாங்கிட்டு அவ உல்லாச வாழ்க்கை நடத்தினாளா? அவ சிடு சிடுன்னு இருந்ததுக்கு காரணமே நீ சிக்கனமா இல்லைங்கிறதுக்காகத்தான். அது மட்டும் இல்ல, உன் கேடுகட்ட அப்பனோட புத்தி உனக்கு வந்துடக்கூடாதுன்னு ராவும் பகலுமா பாடுபட்டான்.
எதுக்குப்பா இதெல்லாம் போய் இங்க பேசிக்கிட்டு?
நீ சும்மா இருமா. நீ செத்தாதான் நிம்மதி செத்தாதான் நிம்மதின்னு ஊரெல்லாம் புலம்பிட்டு இருந்தான். சரி, உன்னைய பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் அவ செத்தே போயிட்டான். நீ நிம்மதியா வாழ்ந்துட்டியா? ஒரு கிளாஸ் தண்ணி குடுக்கறதுக்கு யாராவது இருந்தாங்களா? நியாயத்தை பத்தி நீ பேசுற.
தப்புதான், அதுக்காக இப்படி?
ஒத்துக்கிட்டான். கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
நிறுத்தியா? ஏயா, உன் பொண்ணை தியாகி ஆக்கி அவ செய்ய போற பாவத்துக்கு நியாயம் கற்பிக்கிறியா? இவன் வந்து பொண்டாட்டி செத்தாத்தான் நிம்மதி, பொண்டாட்டி செத்தாத்தான் நிம்மதின்னு புலம்பிக்கிட்டு இருந்தானே, அதுக்கு என்ன காரணம்? உன் மகன் நடந்துகிட்ட லட்சணம் ஐயா.
Correct correct.
நிறுத்தியா? நீ என்ன கொலை பண்ண பார்த்தவன் தானே?
ஐயோ முதலாளி,
அப்படி இருந்தும் நியாயம் யார் பக்கம் இருக்கோ அவங்க பக்கம் தான் பேசுவேன்.
பேசுங்க.